Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற சூரிய பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பத்தாவது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆதித்ய சவிதா சூரியக ககக பூஷா கபஸ்திமான் சுவர்ண சத்ருஷோ பானுகு ஹிரண்யரேதா திவாகரக என்பதாக பத்தாவது ஸ்லோகம் அமைகிறது. முதலாவதாக நாம் ஆதித்யக என்ற பெயருக்கு பொருள் காண்போம். கஷ்யப பிரஜாபதியினுடைய தர்ம பத்னியான அதிதி தேவிக்கு பிள்ளையாக அவதரித்து உலகத்தை ஒளி செய்யும் சூரிய பகவான் என்ற பொருள். திதி என்றால் பரிச்சின்னம் என்ற பொருளாகும். அதிதி என்றால் அபரிச்சின்னம் என்று அறிகிறோம். அதனால் அதிதிக்கு அகண்டிதமான பூமிக்கு பதி ஆகிறான் என்ற தாத்பரியத்தை கொண்டு பூமாதேவிக்கு அதிபதியான மகாவிஷ்ணு என்ற பொருளாகிறது. அதிதேகே அகண்டிதயாக பூமேகே அயம் பதிகி இத் ஆதித்யக என்ற சமாசத்தை கொண்டு மேலே கூறிய பொருளை அறிந்து கொள்ள வேண்டும். எஸ்மாத் சர்வே ஆதத்தே தஸ்மாத் ஆதித்யக என்ற உபனிஷத் வாக்கியத்தாலும் அதே வடிவான சமாசத்தாலும் எல்லா விதமான விசேஷங்களில் இருந்தும் உயிரை விமுக்தனாகச் செய்யும் பரபிரம்மே பிரகிருத்தத்தில் ஆதித்யன் என்ற சப்தத்தின் பொருளாகிறது. இரண்டாவதாக வரும் நாமம் சவிதா என்பதாகும். சூதே ஜெகத் இதி சவிதா என்ற சமாசத்தால் உலகை படைக்கும் விஷயத்தில் முக்கியமான சாமக்கிரியான சூரிய பகவான் என்ற பொருளாகிறது. சுவதி பிரேரயதி ஜனான் கர்மாணி என்ற சமாசத்தாலும் ஷு பிரேரணே என்ற தாத்துவினாலும் எல்லா உலகத்திற்கும் நியந்தாவான லக்ஷ்மிபதி என்பதை நாம் அறிகிறோம். சுவதி ஞானம் ஜனானாம் என்ற சமாசத்தால் ஞானத்தை தரும் ஞானதாத்தா பரமாத்மா என்பதை நாம் அறிய வேண்டும். மூன்றாவதாக வரும் நாமம் சூரியக என்பதாகும். உலகை ஒளிபெறச் செய்கிறவன் சூரிய பகவான்.
நம் உள்ளே இருந்து கொண்டு நியமனம் செய்கின்றவன். சுஷ்டு பிரேரயதி என்ற சமாசத்தால் சுஷ்டுவாக ஏவுகிறவன், அதாவது வைஷம்ய என்ற விரோதமில்லாமலும் நைர்கருண்யம் இரக்கமின்மை என்பவை தன்னிடத்தில் வராமல் செய்து கொண்டும் சந்நிதி மாத்திரத்தால் பிரேரகனை போல் ஒளிர்கின்றவன் பரமாத்மா. நான்காவதாக வரும் நாமம் ககக என்பதாகும். உலகத்திற்கு பயன் செய்வதற்காக ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் ஆதித்ய பகவான் என்பது முதற்பொருள். கே எனும் ஹிருதய ஆகாசத்தில் ஒளிர்கின்ற பரமாத்மா, கே என்ற பரமாகாசத்தில் ஒளிர்கின்ற நிர்குண பரபிரம்மம் என்பதாகிறது. ஐந்தாவதாக வரும் நாமம் பூஷா என்பதாகும். வர்ஷேன பூஷ்ணாதி ஜெகத் என்ற சமாசத்தால் மழை மூலமாக உலகத்தை காக்கிறவன். புஷ புஷ்டௌ என்ற தாத்துவினால் உபாசிக்கின்றவர்களுக்கு எல்லா விதத்திலும் புஷ்டியை தருகிறவன். புஷ்ணாதி இதி பூஷா என்ற சமாசத்தினால் ஜீவனை பிரம்மமாக ஒளிரச் செய்கிறவன். ஆறாவதாக வரும் நாமம் கபஸ்திமான் என்பதாகும். கிரணங்களோடு கூடிய சூரிய பகவான். காம் திசம் வியாபிய ஆபாஸ்தி பிரகாசயதி இதி கபஸ்திகி என்ற சமாசத்தால் கபஸ்தி என்ற பதத்தால் சர்வலோக வியாபினியான மகாலட்சுமி என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். நித்திய யோகே மத்துப் என்ற சாஸ்திரத்தை அனுசரித்து ஒரு நிமிடம் கூட மகாலட்சுமியை விட்டு பிரியாத மகாவிஷ்ணு என்றும் பொருள் கொள்ள வேண்டும். கபஸ்திகி என்றால் எல்லா உலகத்திலும் வியாபித்திருக்கும் ஒளி என்ற பொருளாகிறது. அந்த ஒளியுடன் கூடிய ஸ்வயம் பிரகாச சிதேக ரசமான பரபிரம்மே கபஸ்திமான் என்ற சப்தத்தால் சொல்லப்பெறுகிறது. ஏழாவதாக வரும் நாமம் சுவர்ண சத்ருஷக என்பதாகும். தங்கத்தை போல் உள்ள காந்தியோடு காலை நேரத்தில் உதிக்கின்ற சூரிய பகவான். ஹிரண்யஸ்மஸ்ருகு ஹிரண்யகேசக என்ற ஸ்ருதியை அனுசரித்து தங்கம் போல் ஜுவலிக்கிற திவ்ய மங்கள விக்கிரகத்தோடு ஒளிர்கின்ற பரமேஸ்வரன் என்ற பொருளாகிறது. சோபனக வர்ணக சுவர்ணக என்றதனால் சுவர்ணக என்ற சொல்லால் பிரணவம் சொல்லப் பெறுகிறது.
அந்த பிரணவம் மூலமாக எந்த பரபிரம்மத்தினுடைய நல்ல தரிசனம் சித்திக்கப்படுகிறதோ அந்த பரபிரம்மே சுவர்ண சத்ருஷக என்ற பதத்தால் சொல்லப்பெறுகிறது. எட்டாவதாக வரும் நாமம் பானுகு என்பதாகும். பிரகாசிக்கின்ற சூரியன் என்பது முதற்பொருள். சூரியன் முதலான தேஜஸுகளை கூட ஒளிரச் செய்யும் பரமாத்மா என்பது இரண்டாவது பொருள். ஒளியையே தன் ஸ்வரூபமாக உடைய பரபிரம்மம் என்பது மூன்றாவது பொருளாக அமைகிறது. ஒன்பதாவதாக வரும் நாமம் ஹிரண்ய ரேதாகா என்பதாகும். ஹிரண்யத்தை போல், அதாவது தங்கத்தை போல் ஒளிவிடும் வீரியத்தோடு கூடிய சூரிய பகவான். ஹிரண்யம் என்ற தங்கத்துக்கு உற்பத்தி காரணமாக எவனுடைய ரேதஸ் ஆகிறதோ அந்த சகுண பிரம்மமே ஹிரண்ய ரேதாகா என்ற சொல்லால் சொல்லப்பெறுகிறது. ஹிரண்மய புருஷனான சகுண பிரம்மமும் எவனுடைய ரேத்தஸோ, அதாவது சகுண பிரம்மத்துக்கும் எவன் அதிஷ்டானமோ அந்த சுத்தமான பரமாத்மா என்ற பொருளையும் தருகிறது. இந்த ஸ்லோகத்தில் வரும் நிறைவான நாமம் திவாகரக என்பதாகும். பகலுக்கு அதிபதியான சூரியன் என்பது முதற்பொருள். பிரகாசத்துக்கு காரணமான பகவான் என்பது இரண்டாம் பொருள். அஞ்ஞான இருளகற்றி ஞான ஒளியை தரும் பரபிரம்மம் என்பது நிறைவான பொருளாக அமைகிறது. நாளைய நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பதினோராவது ஸ்லோகம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் பத்தாவது ஸ்லோகத்தையும் அந்த ஸ்லோகத்திற்குள் பொதிந்துள்ள சூரிய பகவானின் பல்வேறு பெயர்களின் பொருள்களையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.